A to Z versus Singarapettai. முதல் ஓவரின் முதல் பந்து
No ball.
No ball. Free ஹிட்டுங்க இந்த பாலுக்கு. ஃபர்ஸ்ட் பால் ரீ. நல்ல ஒரு ஏர்கட் ட்ரை. சிங்கிள். இரண்டாவது பந்து ஒரு two D. Third ball
அண்ணன் ஆர் எஸ் கிரி அவர்கள் ஏழாவது பிரைஸை தட்டி சென்ற எம்எஸ்கே பாய்ஸ் அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவி.
dot. Fourth ball fourth ball no ball free hit. Fourth ball ரீ. ஒரு சிங்கிள்.
சிங்கிள்.
ஃபிஃப்த் பால் ஒரு டாட். முதல் ஓவரின் கடைசி பந்து.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்களை பெற்றது.
இரண்டு ஓட்டங்கள். முதல் ஓவரின் முடிவில் அணியின் எண்ணிக்கை ஒன்பது.
அசி அசி
இரண்டாவது ஓவரின் முதல் பந்து
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு ரன்கள்.
போட்டாருங்க, உள்ள போயிடுச்சுங்க வெளியே. ஆறு. இரண்டாவது பந்து ஒரு சிங்கிள்.
சிங்கிள்.
மூன்றாவது பந்து
இரண்டு ஓட்டங்கள்.
இரண்டு ஓட்டங்கள். நான்காவது பந்து. அங்கே ஒரு wicket.
Wicket.
Fifth ball
Single.
single. இரண்டாவது ஓவரின் கடைசி பந்து.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்கள்.
நான்கு ரன்கள். இரண்டு ஓவர் முடிவின் அணியின் எண்ணிக்கை இருபத்தி நாலு. அருமையாக ஆஃப் சைஸில் அடிச்சப்பட்டாருங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே நல்ல ஒரு டேக்கனுங்க. விக்கெட்.
விக்கெட். இரண்டாவது பந்து
இரண்டாவது பந்து
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
சிக்ஸுங்க. இரண்டாவது பந்து.
பந்து
மூன்றாவது பந்து. மூன்றாவது பந்து
டாட்.
டாட். நான்காவது பந்து
டாட்.
டாட். ஐந்தாவது பந்து கீழே போட்டிருக்காருங்க.
விக்கெட்.
விக்கெட். முதல் ஓவரில் கடைசி பந்து
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்கள்.
பவுண்டரி.
முதல் அருண் பிரதர் ஏ கேப்டன் ஸ்டேஜ் அருகே வருமாறு.
முதல் ஓவரின் அணியின் எண்ணிக்கை பத்து. இன்னும் பதினான்கு அடிக்க அடித்தால் வெற்றி. இரண்டாவது ஓவரின் முதல் பந்து.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
ஆடாடா சதிடா உங்களுக்கு. டூடி.
இரண்டு ஓட்டம். இரண்டாவது பந்து நான்கு.
இரண்டாவது பந்து நான்கு. மூன்றாவது பந்து ஒரு சிங்கிள். நான்காவது பந்து.
அதுதான் பாலு.
எங்கேயோ போயிருக்குதுங்க வெளியே. மிகப்பெரிய சிக்ஸுங்க.
அவ்வளோ விக்கெட் இவங்களுக்கு நிறைய இருக்குது.
ஐந்தாவது பந்து. திரும்பவும் ஒரு சிக்ஸுங்க. Match win by Dragon Boys.
Dragon.